கும்பராசி பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா?
கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்த நபர்களுக்கு நல்லது செய்கிறதுக்குன்னு யாருமே இல்லை. இவங்க வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது ரொம்பவும் கவனம் தேவை. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனதை இவங்கள் அலைபாய விட்டால் கல்வியில் ஒரு விதி பிரகாரம் ஒரு பிரச்சனைன்னா அதை சமாளிச்சிடலாம். ஆனால் சதியே விதியாக வரும். திருமணத்துக்கு பிறகு வைரம் அணிந்து கொள்வது இவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்கள், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் இவர்கள் ஒரு நேரத்தில்.
சுகமே சொல்லையா.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கும்பராசி பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா?
கும்பம் 11ஆம் இடம் லாபஸ்தானமாக வருது, பாதகஸ்தானமும் அதுதான்.
லாபஸ்தானம்.
இந்த கும்பம் வந்து 11ஆம் இடம்னு சொன்னாலே அது வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ். இது வந்து காற்று ராசி. இதில் வந்து ராகுவோடைய முழு நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இந்த ராசிக்குள் வந்து ஒளிந்திருக்கிறது. காமத்திரிகோணத்தில் வரக்கூடியது. காமத்திரிகோணம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 3, 7, 11 இந்த 3 ராசிகள்லையுமே ராகுவோடைய நட்சத்திரம் பூரணமாக உள்ள வரும். அப்போது அதிகமாக ஆசைப்படக்கூடியது, வேக வேகமாக மேலே போகக்கூடியது. அந்த சகோதரி வந்து கும்பராசி அப்படிங்கிறத ஒரு ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, எஸ்ஸில் நிறையா வரும். ஏன்னா இந்த சந்தியா, சாகித்யா, ஸ்வேதா, ஸ்ருதி இந்த மாதிரி பேர்கள்லாம் இவங்கள நம்ம நிறையா பார்க்க முடியும். கேலையும் சிலருக்கு வரும். கீதா, காவேரி இந்த மாதிரியான பேர்களுமே இதில் வரும். மிகவும் வேக வேக வேகமாக மேலே போகக்கூடிய அமைப்பு. இதில் சேலஞ்ச் என்னென்னா, அவ்வாறு மேலே போன பிறகு வந்த இடத்தை தக்க வைத்து கொள்வது, இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். இது எப்படி வருது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இந்த ராசிக்கு என்ன ஒரு பெக்யூலியரான ஒரு விஷயம்னா, இந்த கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்த நபர்களுக்கு நல்லது செய்கிறதுக்குன்னு யாருமே இல்லை. இந்த லிஸ்ட்டுக்குள்ளே நானுமே இருக்கிறேன்.
ம்
ஏன்னா எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், புதனும் சுக்கிரனும் தான் யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் வந்து என்ன பண்ணுது, அஷ்டமாதிபதியாக வந்துடுது. சுக்கிரன் பாதகாதிபதியாக வருது. ராசியாதிபதி சனி என்ன பண்ணுறாரு, அவரே விரயஸ்தானத்துக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்துடுறாரு. ஜீவனாதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டிலேயே போய் உச்சம் அடைகிறாரு. அப்போது அவர் தான் வெற்றி ஸ்தானாதிபதி, 12ஆம் வீட்டில் உச்சம். சரி, அப்போ குருங்கிற ஒரு கிரகம் பார்த்தா அவர் 12ஆம் வீட்டில் நீசம். எங்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது ஆப்போசிட் பார்ட்டி எதிரியை குறிக்கக்கூடிய இடத்துல குரு உச்சம். இப்படி எங்களுக்குன்னு எதுவுமே எங்கேயுமே கொடுக்கப்பட்டதே கிடையாது. இப்போது குரு ஆறாம் வீட்டில் போய் உச்சம் அப்படின்னா தன் தனம் எதிரிக்கே. ஏதாவது ஒரு இடத்துலையாவது கும்பராசி சகோதரிகள் எல்லாமே தங்களது தனத்தை, பணத்தை, கோல்டை எதிரிட்ட கொடுக்காமல் வெளியே வரவே முடியாது. அதன் பிறகுதான் இவர்கள் பாடத்தை படித்து கொள்ள வேண்டும். இந்த கும்பராசிக்கு சின்னமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது கலசம். இப்போ எங்கே போனாலும் ஒரு கும்ப மரியாதை அது எல்லாமே கிடைக்கும். ஆனால் கலசத்துக்குள்ளர என்ன இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. எல்லா இடத்திலும் ஒரு ராஜ வரவேற்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த கலசத்துக்குள்ளர நம்ம எதை வேணாலும் ஊற்றலாம் அப்படிங்கிறதை போல் நீங்கள் இவர்களை மோட்டிவேட் செய்ய வேண்டும். எதை வைத்து நீங்கள் இவர்களை மோட்டிவேட் செய்தால் அவர்கள் ஒரு உச்சத்துக்கு வருவார்களோ அதற்கேற்றாற்போல் நீங்கள் இவர்களை மோல்டிங் செய்ய வேண்டும். கும்பராசிக்காரர்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு பாக்யாதிபதி பாதகாதிபதி இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உச்சம். இந்த ரெண்டுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ என்ன ஆகும்னா தவளை தன்வாயால் கெடும். இப்போ இவங்க வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது ரொம்பவும் கவனம் தேவை. ஒரு பிசிறு வந்துருச்சு அப்படின்னா அந்த வார்த்தைகள் இவங்களுக்கே பாதகமாக வரும். நிறைய அந்த சரண்யான்னு பேர் வைக்கக்கூடிய நபர்கள்லாம் நீங்கள் இந்த கும்பராசியில் பார்க்கலாம். சஷ்டிகா இந்த மாதிரி பேர்கள்லாம் நீங்கள் கும்பராசியில் பார்க்கலாம். நல்லா மள மள மளவென்று இவர்கள் மேலே வருவார்கள். ஆனால் ஏதாவது ஒரு வார்த்தையை இவர்கள் பேசும் பொழுது மற்றவர்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்க வேண்டும். அது குறிப்பாக குடும்பத்தில். ஏன்னா டக்குன்னு இவர்கள் ஒரு வார்த்தையை பேசி விடுவார்கள். இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ராகு வந்து என்ன பண்ணும், இவங்களை நன்றாக தூண்டிவிட்டு இவர்களை ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும். அப்போ நம்மளுடைய மைண்டை நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்குள் செலுத்தினால் ஒரு நல்ல வெற்றியை இவர்கள் அடைய முடியும். இவங்க ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் புதன் நீசம். அப்போ என்ன ஆகுது, இவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் கொஞ்சம் கல்வியில் எங்கே கவனம் சிதறும் அப்படின்னா இந்த உல்லாசத்துக்கும் லக்ஸுரிக்கும் சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனதை இவங்கள் அலைபாய விட்டால் இவங்களுடைய கல்வியில் ஒரு தடை ஏற்படும். இதனை கொஞ்சம் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சி, அதனால் இவங்களுக்கு இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொடர்புகள் ஏற்படும் பொழுது இவங்களுக்கு ஒரு பிடிமானம், ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். படுத்தினா கண்டிப்பாக இவர்கள் வெற்றி அடைய முடியும். இவங்களுக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சகோதரத்தை குறிக்குது, அது இடம் பூமியை குறிக்குது. இவங்களுக்கு 12ஆம் இடத்தில் இந்த செவ்வாய் வந்து உச்சம். இப்போது நண்பர்கள், சகோதரர்கள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் இவர்கள் ஒரு நேரத்தில் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இல்லைன்னா அதனால் ஒரு விரயம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இதை கொஞ்சம் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களுக்கு ஒரு ஆதரவு, சப்போர்ட்டு, ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னா இந்த சுக்கிரன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவரே தான் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றார். அப்போ அந்த சுக்கிரன் வந்து இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம். நிறைய பேர் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இடம் பூமி எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னா அதில் வாடகை எல்லாம் இவர்களுக்கு வரும். இந்த ஒரு விஷயம் மட்டும் கும்பத்துக்கு ஒரு ஆறுதலான சமாதானமான விஷயம். இதனை இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைங்க சம்பந்தப்பட்ட ஐந்தாம் இடம், இது குறிக்காட்டக்கூடிய விஷயம் வந்து இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் நீசம், இவங்களுக்கு எட்டாம் இடத்துல உச்சம். இப்போ கண்ணை மூடிக்கொண்டு குழந்தைகளுக்கு செலவு செய்வது, அதற்காக கடன் வாங்குவது, அது புத்திசாலித்தனமாக யோசிக்கிறது இல்லை. இந்த காலேஜுக்கு போகணுமா, இந்த யூனிவர்சிட்டிக்கு போகணுமா, உடனே கடனை வாங்கிடுவது. அதனால் ஒரு அபிவிருத்தி இருக்கா, ஒரு ஆதாயம் இருக்கா, அதனால் நம்ம குழந்தைக்கு ப்ளஸ் பாயிண்ட் வருமா அப்படின்னு யோசிக்காமல் மளமளவென்று இவர்கள் இறங்கி விடுவார்கள். இதனை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் கும்பராசி சகோதரிகள். இவங்க ரொம்பவும் அடி வாங்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா ஆறாம் இடம், வம்பு வழக்கு நோய் எதிரி கடனை குறிகாட்டக்கூடிய ஆறாம் இடத்தில் இவங்களுடைய லாபாதிபதியும் இவங்களுடைய தனஸ்தானாதிபதியான குருவும் வந்து உச்சமடையுது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரிகிட்ட போய் முதல் தடவை ஏமாந்த பிறகு இவங்களுக்கு ஒரு தெளிவு வருவதுங்கிறது மட்டுமல்லாமல் இவங்களுக்கு ஒரு விதி பிரகாரம் ஒரு பிரச்சனைன்னா அதை சமாளிச்சிடலாம். ஆனால் சதியே விதியாக வரும்.
அது சொந்தக்காரவங்களே சதி பண்ணுவாங்க.
சொந்தக்காரங்க பண்ணுவாங்க. குரு துரோகம். இவங்க யாரையெல்லாம் குரு என்று நினைத்து கொண்டு இருக்கிறாங்களோ, அது ஒருவேளை ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஆஃபீஸ் சீனியராக இருக்கலாம், பாஸாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ப்ரோக்ராமை சொல்லித்தராமல் இவங்களை இழுத்தடிக்கலாம். ஒரு 2 மாசத்துல சொல்லித்தர வேண்டிய விஷயத்தை ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக இழுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த கும்பராசி சகோதரி பார்க்கும் பொழுது ரொம்பவும் ஸ்பீடாக இருக்குது, இது மின்னல் வேகத்தில் பயணிக்குது, எல்லா விஷயத்தையும் கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்குது. இது காற்று ராசி தானே, காற்றுலேருந்து எல்லாத்தையும் பிடிச்சிரும். இந்த பாப்பாவுக்கு ஒரு குருவெல்லாம் வேணும்னு தேவை கிடையாது. இதுவே எல்லா டெக்னிக்கல் டயக்ராம் அனாலிசிஸ் எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்து எல்லா விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிச்சு. இந்த ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தால் நம்ம வேலைக்கு ஆப்பு வந்துவிடும்னு சொல்லி எல்லார்ட்டையும் நன்றாக பேசக்கூடிய இவங்களுடைய சுப்பீரியர் இவங்களை பார்த்தா மட்டும் ஒரு ஓரவஞ்சனை பண்ணி விட்டுருவார், டென்ஷன் பண்ணி விட்டுருவார். அதுவும் ஒரு லேடி பாஸாக இருந்துச்சுன்னு வைங்க, இந்த பாப்பா ட்ரெஸ் பண்ணினாலும் அந்த அம்மாவுக்கு சுப்பீரியர் அம்மாவுக்கு கோபம் வரும். இந்த பாப்பா ஸ்மார்ட்டாக போய் நின்னாலும் நீ என்ன இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லி இவர்களை மட்டம் தட்டி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவது தான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இதனை மட்டும் நீங்கள் ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்துல வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரும், அதுலேயும் பூரம் வரும். இவங்களுக்கு மூணாம் இடத்துல பரணியோடைய நட்சத்திரம் வரும். இவர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூராட நட்சத்திரம் வரும். இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரமுமே திருவாதிரை நட்சத்திரத்தை பார்த்தாலே ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த மூணுமே இவங்களுக்கு காமத்திரிகோணமாக வரக்கூடியது. இவங்க ராசியே காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய ராசி. ஏன்னா இந்த கும்பராசி சகோதரிகள்லாம் நிறைய அந்த ஐடி, கம்யூனிகேஷன், வெளிநாட்டு தொடர்பு இங்கெல்லாம் போய் வேலை செய்யக்கூடிய நபர்கள். இப்போ நான் சொன்ன இந்த மூணு நட்சத்திரமுமே இவங்க ஈஸியாக போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய நட்சத்திரங்கள். கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த living together, going steady, relationship, கொஞ்ச நாள் பழகிக்கிட்டு நாங்கள் திருமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். இதெல்லாம் இப்போ நிறைய 10 கிளைண்ட் வந்து அதில் 5 கிளைண்ட் 6 கிளைண்ட் இதுதான் வருது. இந்த பிரச்சனையெல்லாம் இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். இதனை மட்டும் இப்போ நான் வந்து விஷயத்தை நட்சத்திர ரீதியாக சொல்லிட்டேன். ப்ராக்டிக்கலாக உங்கள் பேரண்ட்ஸ் கூட உட்காந்து நீங்கள் பேசி ஒரு நல்ல சொல்யூஷனுக்கு வருவது புத்திசாலித்தனம். திருமண வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன் இவங்க உச்சமடைகிற இடத்துல நீசம். இந்த பொண்ணு தான் நல்லா சம்பாதிக்குதே, அப்போது நீனே வீட்டுக்கு ஹஸ்பண்டாகவும் வேலை செய்யி குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு இவங்களுடைய இன்லாஸ் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் இவர்களிடம் இருந்து எடுத்துக்கொள்வதற்குத்தான் தயாராக இருப்பார்கள். ஏன்னா மாமியாரை குறிகாட்டக்கூடிய சந்திரன் இவங்களுக்கு 10ஆம் வீட்டில் உச்சம், அது வந்து இவங்களுக்கு ஜீவனம். அப்போ இவங்களுடைய ஜீவனத்திலிருந்து எடுத்துக்கொள்ளத்தான் பார்ப்பார்கள். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டிலன்னா நான் கும்ப மரியாதையோட ராஜ மரியாதையோட நல்லா இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படின்னு விட்டு கொடுக்காமல் தான் பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளர இங்கே எவ்வளவு அடி இவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
இவர்களுக்கும் புதன் என்ற கிரகம் அஷ்டமாதிபதியாக வருகிறது. அப்போ இந்த மாமன் உறவு இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த புதன் இவங்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து உச்சமடையுது. அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், 2ஆம் இடத்தில் நீசம் அடையுது. அப்போது இவங்க யாரெல்லாம் மாமான்னு கூப்பிடுறாங்களோ அதில் ஏதாவது ஒரு நெருடல் இவர்களுக்கு பின்னாளில் ஏற்படுகிறது. இவங்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்ங்கிற கிரகம் 12ஆம் இடத்துல உச்சம். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலைக்கு போவது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கும் பொழுது, ஏன்னா இவங்களுக்கு அதில் ஆதாயம் இருக்குது. அப்போ கூடுதலாக அந்த லீகல் பார்க்கறது, டாக்குமெண்ட் பார்க்கறது, தெரியாத ஒரு இடத்துல போய் நம்ம சிக்கிக்கிறது, பணத்தை இழக்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. இவங்களுக்கு லாபாதிபதியாக வரக்கூடிய குரு, நான் ஏற்கனவே சொன்னது போல் தங்கத்தையும் வருமானத்தையும் செல்வத்தையும் குறிகாட்டக்கூடிய இந்த குரு இவங்களுக்கு 12ஆம் இடத்துல நீசம், இவங்களுக்கு 6ஆம் இடத்துல உச்சம். அப்போது ரொம்பவும் பாடுபட்டு ரொம்பவும் போராட்டப்பட்டு பிரயத்தனப்பட்டு தான் அந்த தங்கத்தையும் அந்த செல்வத்தையும் நிதியையும் இவர்கள் வைத்து கொள்ள முடியும். இவ்வளவு விஷயங்களையும் கும்பராசி சகோதரிகள் ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு அசுரத்தனமான ஒரு வளர்ச்சியை இவர்கள் அடைவார்கள்.
ம்.
இப்போ இந்த காற்று ராசி, இந்த காற்று வந்து இசைக்கு மயங்கக்கூடியது. எப்பொழுதுமே அந்த பாட்டு பாடிக்கொண்டிருப்பது, ஒரு மாதிரி ஜாலியாக இருப்பது, எந்த ஒரு விஷயத்துமே ஒரு மாதிரி இந்த ஹம்மிங் பண்ணிக்கொண்டே செய்வது, இதெல்லாம் இவர்கள் வந்து செய்வார்கள். ஆனால் இதெல்லாம் இவங்களுக்கு அந்த புகுந்த வீட்டில் பார்த்தோம்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும். என்ன நீ ரொம்ப ஜாலியாக இருக்கிறியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி காண்பித்து கொள்வது இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய இடங்களில் முரண்பாடை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதனை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் நல்ல ஒரு மோட்டிவேட்டர்ஸாக வருவாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற கிரகம் நல்ல விரிவாக்கத்தை இவர்களிடம் கொடுக்கும். அனைத்து விஷயங்களையும் நன்றாக இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். அதனால் இந்த மோட்டிவேட்டிங் ஸ்பீக்கர்ஸாக வருவது, அட்மின் ஆஃபீஸர்ஸாக வருவது, அதெல்லாம் இவர்களுக்கு நன்றாக பொருந்தும். இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதையும் தவிர இவங்களுக்கு நிறைய அந்த ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வீசிங், இந்த சளி பிடிக்கிறது, இந்த ஈசினோஃபீலியா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். ஏன்னா இவங்களுக்கு 4ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அதுவே ஒரு நீர் கிரகம். அங்கே சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து உச்சமடையுது. அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். இதுக்கெல்லாம் இவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளூ சஃபயர் அணிந்து கொள்ளலாம். அந்த ப்ளூ சஃபயர் அணிந்து கொள்ளும் பொழுது ஆயுள் காரகன் சனி. ஒரு மனிதனுக்கு ஆயுள் அபிவிருத்தி ஆகுது அப்படின்னாவே நிறைய நோய்கள்லிருந்து அவர்கள் வெளியே வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் இவங்களோட உள்ள அர்த்தம். வைரம் அணிந்து கொள்வது, குறிப்பாக திருமணத்துக்கு பிறகு வைரம் அணிந்து கொள்வது இவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் அவர்கள் பண்ணும் பொழுது மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தி இவர்கள் பெற முடியும். இதையும் தவிர ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரன் வழிபாடு, அதையும் தவிர நிறைய இந்த கைவிடப்பட்ட நபர்கள், நலிந்த நபர்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு நபர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இவங்க உதவி செய்யும் பொழுது மேலும் மேலும் நல்ல ஒரு உச்சத்தை இவர்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் தாங்கிட்ட என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்லக்கூடாது. பெரும்பாலும் இவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் கும்பராசி வந்து ஆண் ராசி, அதில் பிறந்த ஆண்களுக்குத்தான் பலம் அதிகம். பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டால் அது வந்து அவர்களுக்கே அது பாதகமாக போகும். அதைத்தான் நான் தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொன்னேன். மௌனமாகவே இருந்து இவங்க ட்ராவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்கள் உச்சத்துக்கு வர முடியும்.
நிச்சயமா சாமி, நீ பரிகாரமும் சேர்த்து சொல்லிட்டீங்க.
பரிகாரமாக சேர்த்து சொல்லி இவங்களுக்கு அதிகமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த சளி தொந்தரவு, இந்த ஈசினோஃபீலியா, வீசிங், ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் அதிகம் சந்திக்கிறார்கள்.
இவர்கள் உடல் வியாதிகள் என்ன வரும் சாமி?
இதுக்கெல்லாம் அவர்கள் ப்ளூ சஃபயர் அணிந்தாலே போதுமான. பின்னாளில் இவர்களுக்கு லெக் பெயின், ஆர்த்தோ ப்ராப்ளம் வரும்.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கும் சனி அதிபதியாக வர்றார். இதுக்கும் இவர்கள் இந்த ப்ளூ சஃபயரை அணிந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம்.
நிச்சயமா சாமி. கும்பத்தில் சொல்கிறாங்களா சாமி, இந்த அவிட்டத்தை வச்சு நிறைய பழமொழிலாம் சொல்லுவாங்க. அவிட்டம் வந்து தவிட்டு பானையை உருட்டும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மையா?
அதாவது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் தான் நீங்கள் வந்து பிறக்கிறீங்க. இப்போ நீங்கள் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது செவ்வாய் ராகு குரு தசை முடிஞ்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 40, 42, 45 வயசில் இந்த சனி தசைங்கிறது நடக்கும். உங்களுடைய ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் இந்த சனி தசை தொடங்கும். ஒரு மனிதனுக்கு அதாவது சித்திரை மிருகசீஷம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்து 4வது திசையாக சனி திசை வரும் பொழுது இது காலப்பகை.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மாரகாதிபத்தியத்துக்கு நிகரான கண்டங்களை கொடுக்கக்கூடிய தசை. கூடுதல் கவனம் அந்த நடு வாழ்வில் தேவைப்படுகிறது. அதனால தான் அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையை உருட்டும் அப்படின்னு ஒரு சிலேடையாக சொல்லப்படுகிறது. நடைமுறை வாழ்க்கைக்கும் இது ஒத்து வருகிறது. இதுக்கு பரிகாரம்னு வந்துருச்சுன்னா நீங்கள் அது காலகட்டங்களில் தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு செய்வது.
ம்.
ஏன்னா செவ்வாய் சனி காம்பினேஷனில் வந்துடுது இல்லையா? செவ்வாய் சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது இதனுடைய வீரியம் பெரிய அளவில் கட்டுப்படும்.
அருமை, அருமை. நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.